கோடி நமஸ்காரம். நமக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சதுன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க? அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. அந்த சந்தோஷம் தான் இந்த கார்த்திகை மாசம். கார்த்திகை 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் வருது. கிருத்திகை நாளே நமக்கு யாரை தோன்றும்? சாக்ஷாத் முருகப்பெருமான நினைக்க தோணும். கரெக்டா? நீங்க நினைச்சது கரெக்ட் தான். அப்ப இந்த கார்த்திகை மாசம் நானு சாயங்காலம் விளக்கேத்த சொன்னீங்க இல்லையா? சொன்னேன்ல, ஆரம்பிச்சிருக்கீங்களா? காத்தால ஏத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப சாயங்காலம் ஏத்தலாம் நினைச்சு, இப்ப காத்தால நீங்க செய்ய வேண்டியது என்ன? ஏன்னா கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரம் வருது இல்லையா? 5 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. மண் அகல் விளக்கு வாங்கிட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற முருகன் கோவில் போங்க. இல்ல சிவன் கோவிலே இருக்காரு, எங்க இருந்தா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நேர போய் நீங்க என்னென்ன எடுத்துன்னு போகணும்னு சொல்றேன், வெரிஃபை பண்ணிக்கோங்க. 5 அகல் விளக்கு, உங்க வீட்டிலேருந்து எண்ணெய், உங்க வீட்டிலேருந்து பஞ்சுத்திரி, உங்க வீட்டிலேருந்து மேட்ச் பாக்ஸ், கை துடைக்க துணி, 5 விஷயம் உங்க கூடையில இருக்கணும். காலையில முடிஞ்சா 7:45 டு 8:45 போங்க, நல்ல நேரம். 7:45 டு 8:45 அதுக்குள்ள போய் ஒரு விளக்கு போட்டு வந்துருங்க. இந்த விளக்கு போட்டா என்ன நன்மை நம்ம கேட்போம்ல, என்ன நன்மைக்கு நான் இந்த விளக்கு போடணும்? அந்த நன்மைகளை சொல்றேன். அந்த நன்மைகளை நினைச்சுண்டு விளக்கு போடுங்க. எல்லாரும் போறோம். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது சார், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னு ஜோசியர்களை விட்ட போறோம். இந்த தோஷம் அந்த தோஷம் ஏகப்பட்ட தோஷத்தை சொல்றாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோஷங்கள் சொல்றாங்க. இதனாலதான் கல்யாணம் டிலே ஆகுது, இதனாலதான் குழந்தை பிறக்கல, இதனாலதான் வேலை கிடைக்கல. ரைட்டா? நான் ஜாதகமே பார்க்க மாட்டேன் சார், ஆனா எனக்கு வேலை பரவாயில்ல, உங்களுக்கும் வேலை கிடைக்கல, உங்களுக்கும் கல்யாணம் இல்லை. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கெல்லாம் போய் பார்த்து ஜாதகத்துல தோஷங்கள் சொல்லி இருக்காங்களோ, எனக்கு ஜாதகமே பார்க்க மாட்டேன் சார், ஜாதகமே இல்ல, ஆனாலும் எனக்கு வேலை கிடைக்கலன்னு யாரெல்லாம் புலம்புறாங்களோ, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல, ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசை அப்படிங்கிறவங்க, சார் நல்ல ஒரு கார் வாங்கணுங்க, ஒரு சாதாரண காரை வச்சு 10 வருஷமா ஓட்டிட்டேன், நானும் கார் வாங்கணும் கார் வாங்கணும்னு பணத்தை சேர்க்கிறேன், எங்கேயாவது செலவாயிடுது. அவங்களுக்கும் இந்த பரிகாரம் எல்லாம். இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்? கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணணும்? உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒவ்வொருத்தரா நோட் பண்ணிக்கோங்க. படிச்சுட்டேன், வேலை கிடைக்கல, எவ்வளவோ இடத்துல ட்ரை பண்ணேன், இன்டர்வியூ போனேன், எல்லாமே சக்சஸ், கூப்பிட மாட்டேன்றாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வேலைக்கு நீங்க செய்ய வேண்டியது 3 அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, நெருப்பட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு யாருக்கு வேலை கிடைக்கலையோ அவங்க போகணும். அவங்க ஊர்ல இல்லைன்னா அவங்க அம்மாவோ அப்பாவோ போகலாம். நேர போய் 3 அகல் விளக்கு முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துல ஏத்தி, முருகா எனக்கு வேலை கிடைக்கணும், இந்த வேலைக்கு நான் எவ்வளவோ இடத்துல ட்ரை பண்ணிட்டேன், ஆனாலும் நான் செலக்ட் ஆறேன், செலக்ட் ஆன அப்புறம் என்ன கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு தடை இருக்கிறது, அந்த தடைய நீங்கள் நிவர்த்தி பண்ணி எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வழி வகுக்க வேண்டும் என்று விளக்கேற்றி விட்டு 3 அகல் விளக்கை ஏத்திட்டு முருகனுடைய சன்னிதானத்திலே உட்கார்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். 2 கைகளையும் கூப்பிட்டு எந்த கோவில் போனாலும் செல்ல வந்து கொஞ்சம் சைலண்ட்ல போட்டுக்கோங்க. நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்களே அதற்காக சொன்னேன். போட்டுட்டு நல்ல கை கூப்பி வேண்டிட்டு 3 பிரதட்சணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது வேலை கிடைக்கிறவங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கணும். அதுக்கு அடுத்தது, ஒரு பெண் கல்யாணமே ஆகல, எவ்வளவோ இடத்துல வரன் வந்தாச்சு, நல்ல அழகாவும் இருக்கிறாள், நன்றாக படித்தும் இருக்கிறாள், நன்றாக சம்பாதித்து கொண்டும் இருக்கிறாள். ஆனா அந்த பொண்ணுக்கு வேற கல்யாணம் ஆகல, நிறைய இடத்துல கல்யாண தடை, எல்லாரும் வர்றாங்க, பாக்குறாங்க, சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. இத்தனைக்கு 20 பேர் பார்த்தாச்சு, என் பொண்ணு கல்யாணமே வேணான்னு சொல்றா. எப்படியாவது அவளுக்கு கல்யாணம் அமைஞ்சு நல்ல இடத்துல கொடுத்து நானும் நிம்மதியா இருக்க வேணும்னு எத்தனை பேரண்ட்ஸுக்கு கவலை இருக்கு தெரியுமா? அத்தனை பேரும் செய்யக்கூடியது ஒரே ஒரு அகல் விளக்கு. பெண்களுக்கு சொல்லுகிறேன், பெண்ணுக்கு கல்யாண தடை இருந்தால் ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை எடுத்துட்டு நேர முருகன் சன்னிதானத்துல போய் ஏற்றி அந்த கல்யாணத்துக்கு மட்டும்தான் பிரார்த்தனை வைக்கணும். வச்சுட்டு 9 சுத்து சுத்திட்டு நேர வீட்டுக்கு வாங்க. எங்கேயும் உட்காந்து பேசக்கூடாது, கடைக்கு போக கூடாது, யார் வீட்டு உள்ள போக கூடாது. நேர உங்க வீட்டுக்கு போகணும். நேர உங்க வீட்டுல போய் உட்கார்ந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு பாக்கி வேலையை பாருங்க. இது கல்யாண தடை பெண்ணுக்கு. இதே ஆணுக்கு கல்யாண தடைன்னா என்ன பண்றது? ஆணுக்கு கல்யாண தடை வருது, என்ன பண்ணா அந்த ஆணுக்கு கல்யாண தடை விலகும்? 5 அகல் விளக்கு ஏத்துங்க. ஆண்களுக்குன்னா 5 அகல் விளக்கு யார் அம்மா ஏத்தலாம், அப்பா ஏத்தலாம், இல்ல அந்த ஆணே கூட போய் ஏத்தலாம்.
என்னைக்கு? கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்துல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 16ஆம் தேதி நவம்பர் 5 அகல் விளக்கு. கல்யாணம் ஆகாத ஆண் 5 அகல் விளக்கு எடுத்துட்டு அதே நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி மேட்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் எண்ணெயோட அந்த முருகனுடைய சன்னிதானத்துல விளக்கேற்றி முருகனை மனதார பிரார்த்தித்து கல்யாண பிராப்தம் மட்டும்தான் நீங்க கேட்கணும். கல்யாண அது அம்மா அப்பா பையன் யார் வேணாலும் ஏத்தலாம். ஏத்திட்டு இல்ல 3 பேரும் இருக்கீங்க கோயில் போனா 3 பேரும் போங்க, ஆனா 5 விளக்கு தான் ஏத்தணும். யாரு? அந்த கல்யாணம் அப்படியே பையன் ஏத்தட்டும். இல்ல பையன் இருக்கான் வெளியூர்ல இருக்கான் அப்படின்னா அம்மா அப்பா போங்க, அம்மாவும் அப்பாவும் ஏத்தலாம். 5 விளக்கு தான் ஏத்தணும். ஏத்திட்டு அந்த பையனை நினைச்சு 9 சுத்து சுத்துறீங்க. சுத்திட்டு அந்த பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை போட்டுட்டு நேரா வீட்டுக்கு போங்க. யார் யார் சொல்லிட்டேன்? கல்யாணம் வேலைக்கு, கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு, கல்யாணம் ஆகாத பையனுக்கு. கல்யாணம் ஆயிடுச்சு, 5 வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லை, 5 வருஷமா குழந்தை பாக்கியமே இல்லை. நான் பார்க்காத டாக்டர் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு, அவருக்கும் நல்லா இருக்கு, எனக்கும் நல்லா இருக்கு, ஆனா குழந்தை பாக்கியம் இல்லை. அதுடைய மனக்கவலை என்ன போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்குன்னு 2 பேரும் இருக்கீங்களா? 2 பேரும் தம்பதியா போகணும். 2 பேரும் தம்பதியா போய் 3 விளக்கு ஏத்தணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2 விளக்கு உங்களுக்கும் உங்களுடைய வீட்டுக்காருக்கும், இன்னொன்னு வரப்போற குழந்தைக்கு ஏத்தணும். ஏத்திட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு நல்ல குழந்தையா வேணும் முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு 6 சுத்து சுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 பேரும் 6 சுத்து பிரதட்சணம் சுற்று 6 சுத்து சுத்திட்டு முருகப்பெருமான மனசார நினைச்சு கீழே சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சுட்டு நேர உங்க வீட்டுக்கு போய் உட்காருங்க. வெளியூர் போனாலும் சரி, அப்படி வெளியூர்ல இருக்கீங்கன்னா அந்த கோவில்ல உட்காந்துட்டு ஏந்திரிச்சிருங்க. ரைட்டுங்களா? இது யாருக்கு? குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவர்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைங்க. கல்யாணம் ஆகி 2 மாசம் தான் நல்லா வாழ்ந்தேன், ஹஸ்பண்ட் பிரிஞ்சு போயிட்டார், ஆனா இந்த மனைவிக்கு அவரோட தான் வாழணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா அந்த மனைவி நேர பெருமாள்கிட்ட வந்து, முருகப்பெருமான்கிட்ட வந்து 2 அகல் விளக்கு ஏற்றணும். 2 அகல் விளக்கு ஏற்றி 2 சுற்று சுற்ற வேண்டும், அவ்வளவுதான். சுத்திட்டு உங்களுடைய கணவனை நினைச்சு மனசார பிரார்த்திச்சுட்டு உண்டியல்லையோ இல்ல அந்த ஐயரோட தட்டுலையோ 101 ரூபா பணத்தை போட்டுட்டு வந்துருங்க, வீட்டுக்கு போங்க நேர. இது மனைவி கணவனோட பிரிவு, அடுத்தது கணவன் மனைவி பிரிவு. அந்த கணவனுக்கு அந்த மனைவி தான் வேணும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக கோபித்துக் கொண்டு அம்மா வீட்டுக்கு போனவ திரும்பியே வரல. அவங்க வர வேண்டும் நினைச்சீங்கன்னா குழந்தையோட போயிட்டாங்கன்னா 3 அகல் விளக்கு. குழந்தை 2 குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, 3 அகல் விளக்கு. இல்ல மனைவி மட்டும் கோச்சிட்டு போயிட்டாங்க, திரும்பி வரணுமே அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் இருந்தால் ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துட்டு போய் நேர நல்லெண்ணெயில பஞ்சு திரி போட்டு நீங்க ஏத்தணும், ஆண் ஏத்த வேண்டும். மனைவி போயாச்சு, பிரிஞ்சு போயிட்டாங்க, அந்த மனைவி வேணும். அந்த கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு விளக்கேத்திட்டு 5 சுற்று சுற்றி வந்து அந்த மனைவியை நினைத்து பிரார்த்தித்து, எனக்கு அந்த மனைவி வேணும், வந்து என்னோட குடும்பம் நடத்தணும், நாங்க நல்லபடியா 100 வருடம் வாழணும் அப்படின்னு முருகப்பெருமான்ட்ட வேண்டிண்டு நேரா உங்க வீட்டுக்கு போயிடுங்க. நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இது பிரிவினைகளுக்கெல்லாம் இது வீடு வாங்கணுங்க, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாங்கணும், பொருள் வாங்குவதற்கு கணவன் மனைவி ரொம்ப ஒத்துமையா இருக்கும், பொருள் வாங்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் எந்தெந்த பொருள் வாங்கணுமோ எல்லாரும் செய்ய வேண்டிய பரிகாரம் 3 3 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து முருகனுடைய சன்னிதானத்திலே விளக்கை ஏற்றி ஓம் நமோ சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை உச்சரிச்சு 3 சுற்று சுற்றி வந்து என்ன வாங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை இருக்கிறதோ அந்த பிரார்த்தனையை முருகப்பெருமானுடைய காலடியிலே சமர்ப்பித்து விட்டு நேரா உங்க வீட்டுக்கு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியம் நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கார்த்திகை கிருத்திகா நட்சத்திரத்துல வர்றதுங்க அது ரொம்ப விசேஷம். அப்ப நீங்க என்ன செய்ய வேணும், என்னென்ன பிரார்த்தனைகளோ அந்தந்த பிரார்த்தனைகளுக்கு ஏற்ற பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். ஒன்னே ஒண்ணுதான் தேவை, உங்க மனசுல நம்பிக்கைங்கிற ஒரு விதையை விதைச்சிட்டீங்கன்னா நிச்சயமா நடக்கும். ஏன் நல்லது என்பது நடக்க வேண்டும் தான் என்னுடைய ஆசை. எல்லாருக்குமே எல்லா நிறைய செலவுலாம் பண்ண முடியாதுங்க, சின்ன செலவுல நாம் உங்களுடைய பிரார்த்தனையை முருகப்பெருமான்கிட்ட வச்சு, ஏன்னா எதுவுமே இல்லாம கொண்டு போய் நம்ம சேவிக்கிறதை விட இந்த கார்த்திகை மாசம் வரக்கூடிய கிருத்திகா நட்சத்திரத்துல முருகனை மனசார பிரார்த்தித்து விளக்கேற்றுகிறேன் முருகா, எனக்கு ஒரு வழியை காட்டுன்னு சொன்னா முருகப்பெருமானே இறங்கி வந்து உங்களுக்கு காட்ட மாட்டாரா வழிய? கண்டிப்பா காட்டுவார். நம்பிக்கையோட எதை செய்தாலும் நாளை நல்லது நம் கையில். செய்யறீங்களா? அத்தனை பேரும் செய்யுங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. நான் என்னைக்குமே சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? ஒவ்வொருவரும் எல்லா கவலைகளையும் மறந்து ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும் தான் என்றென்றும் எல்லா இறைவனோடு வேண்டிக் கொண்டிருக்கிறேன் உங்களுக்காக.
ரைட்டுங்களா? சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.